ஆஃபீஸ் போனோம், டைம் ஆகுது.
வந்துட்டேங்க, இருங்க. டிஃபன்லாம் எடுத்து வைக்க வேணாமா? கட்டின பொண்டாட்டி எப்படி பார்க்குறீங்களே, அசிங்கமா இல்லை உங்களுக்கு?
நான் எப்பயுமே அப்படி தானடி, இன்னும் புதுசாக கேட்குற?
இது மட்டும் சொல்லுங்க, வெளியே மட்டும் கூட்டு போவாதீங்க.
கல்யாணம் பண்ணது நான், நான் ரசிக்க தான் கல்யாணம் பண்ணேன். ஊரில் இருக்கிறவங்களாம் ரசிக்கிறதுக்காக நான் கல்யாணம் பண்ணேன்.
சந்தேக புத்தி, கிளம்புங்க.
சரி சரி, டாபா போட்டுக்கோ, உள்ளே எவனோ பூந்துட போகிறான்.
ம் ம் ம். ரொம்ப டென்ஷனாக இருக்காரே, இவருக்கு எப்படி மூடு?
கவனம் பட, உங்ககிட்ட படுக்க முடியாது. நான் இனி தூங்கவே மாட்டேன், மூச்சுனே இருப்பேன்டி. நீ இங்கேயே கடை, நான் மூச்சுனே இருப்பேன்டி.
ஏங்க ஏங்க என்ன ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க இன்னைக்கு? பார்ப்போம் எப்படி வெளியே தூங்குறீங்க நீங்கள் என்ன.
யாருக்கிட்ட? நான் இங்கே தாண்டி படுப்பேன். எப்படி தப்பு நடக்குது நானும் பார்க்குறேன். இன்னைக்கு நான் தான் காவல்காரன், தூங்கவே மாட்டேன். கண்ணு மூச்சினே இருப்பேன் விடிய விடிய. நான் தூங்க மாட்டேன், உனக்கே நல்லா தெரியும். பார்த்தல எப்படி கண்ணு மூச்சுக்கிறேன் பார்த்தல? படுத்தா கூட தூங்க மாட்டேன், படுத்தா கூட தூங்க மாட்டேன். பாரு, தூங்கலை பார்த்தியா? தூங்கினாலும் எனக்கு கண்ணு தெரியும்.
ஃபுல் வீடியோ பார்க்கணுமா? உடனே ஜல்சா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.
வேகம் வேகம் உரசிக்கொள்ள சூடாகும். வேகம் வேகம் வேண்டும் என்று போராடும். மன்மதம்பு வீசிய சம்மதங்கள் பேசிய தணிந்திடும் மோகம் சாட்சியே இன்பங்களும் ஆட்சியே மன்மதம்பு.
ஃபுல் வீடியோ பார்க்கணுமா? உடனே ஜல்சா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.
என்ன மாப்பிள்ளை இங்க?
ஒன்றும் இல்லை மாமா, ஷூட்டிங் சொல்லியிருந்தாங்க, இங்கே வந்தேன்.
ஆ
ஒரு மாதம் ஆகும்னு சொல்லிட்டாங்க.
ஆ
வெளியே ஏன் தங்க முடியாது, அதனால தான் நம்ம வீட்டை தங்கலான்ட்டு வந்திருக்கேன் மாமா.
அம்மா சின்ன வீடுப்பா, இதில் எப்படி நீ தங்குவ?
என்ன மாமா, சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், இவ்வளோ பெரிய வீடு தம்மா இடம் கிடைக்காத எனக்கு. அம்மா பொம்முன்னு சொன்னாங்களே, பண்ணல?
அக்கா எதுவும் எனக்கு ஃபோன் பண்ணலையே.
அட என்ன மாமா நீ இரு, அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
அடப்பாவி, இவன் வேறு வாட்டம் சாட்டமாகறான். என் பொண்டாட்டி ஒரு கொத்தும் கொலையுமாகறா. இவனை தங்க வச்சு இவன் என் வீட்டில் பொங்க வச்சிட்டான்னா என் நிலமை அதோ கதி தான். இவனை இங்கேருந்து கலப்பணும். கலப்பலைன்னா நைட்டு நம்ம கலப்ப முடியாது.
ஆ ஆமாம், இந்த ஒரு நிமிஷம் மாமா இருக்காரு, மாமாட்ட பேசுகிறேம்மா. இந்தா மாமா.
ம் சொல்லுக்கா, தம்பி தான் பேசுகிறேன். இதில் சின்ன வீடாச்சாக்கா, எப்படிக்கா தங்க வைக்க முடியும்? சரிக்கா, சரி சரிக்கா, விடுங்க நான் பார்த்துக்கிறேன்.
என்ன மாமா?
சரி போய் தங்கிக்கோ,
சரி மாமா. எங்க மாமா வேலைக்கா?
நான் வந்து பார்க்குறேன். போய் அத்தையை பாரு,
ஆ சரி மாமா,
நான் சீக்கிரம் வந்துடுறேன்.
போயிட்டு வாங்க மாமா, நான் பார்த்துக்கிறேன் நான்.
இவன் நல்ல விதமாக பேசுகிறான், டபுள் மீனிங்கில் பேசுகிறான்னா. இவன் எதையாவது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டை நம்ம முதல்ல பத்திரமா பார்த்துக்கணும். என்ன பண்ணுவான்? தூங்கிட்டு இருப்பானா, மூச்சுன்னு இருப்பானா? நம்ம தூங்கிட்டோம்னா காரியமே கெட்டுடும். காரியம் கெட்டதோ இல்லையோ, பொண்டாட்டி கெட்டுடுவா. தூங்கவே கூடாது. ஏ கம்னு பாரு.
ஃபுல் வீடியோ பார்க்கணுமா? உடனே ஜல்சா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.
வேகம் வேகம் உரசிக்கொள்ள சூடாகும். வேகம் வேகம் வேண்டும் என்று போராடும். மன்மதம்பு வீசிய சம்மதங்கள் பேசிய தணிந்திடும் மோகம் சாட்சிய ஆட்சிய மன்மதம்பு வீசிய சம்மதங்கள் பேசிய தணிந்திடும் மோகம் சாட்சிய இன்பங்களும் ஆட்சியே உரசிக்கொள்ள சூடாகும். வேகம் வேகம் வேண்டும் என்று போராடும். தேகம் தேகம் உரசிக்கொள்ள சூடாகும். வேகம் வேகம் வேண்டும் என்று போராடும். தேவதை இவள்தானோ, வேறு என்னில் காயங்கள் தருவானோ? அந்தி தாமரையே என சூடிக்கொள்ளடியே வானவில் வண்ணங்களில்.
என்னடா பார்த்துட்டு சும்மாவே போற? வா.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆ அம்மா சாப்பிட்டியாம்மா? நான் சாப்பிட்டேம்மா. இங்கே நான், அத்தை, மாமா எல்லாருமே சாப்பிட்டோம்மா. சொல்லுமா, தெரியுமா எனக்கு நீ ஏன் அப்பா இல்லாமல் என்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்க. மாமா நமக்கு எவ்வளோ செஞ்சுருக்காரு. அம்மா அவங்க எனக்கு மாமா அத்தை இல்லைம்மா, அப்பா மாமா. அவங்களுக்கு நான் எந்த கஷ்டமும் கொடுக்க மாட்டேம்மா. அவங்கள நல்லபடியாக நான் பார்த்துக்கிறேம்மா. நீ கவலைப்படாதம்மா. மாமா ஒரு வெகுளிம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா.
ச்சே, நம்ம பிள்ளைய நம்மளே சந்தேகப்பட்டோமே.
ஃபுல் வீடியோ பார்க்கணுமா? உடனே ஜல்சா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.